Welcome to H R B Riya channel. நாங்கள் மாயவரம் வந்திருக்கோங்க, வாசிங் மிஷின் வாங்கலாண்டு சத்யா சத்யாங்கிற கடைக்கு வந்திருக்கிறோம். உள்ளாரக்க போய் பார்க்கலாம். எல்லாம் நல்லா சூப்பராக இருக்குங்க. எல்லா பொருளும் சூப்பராக இருக்குது. டிவி சோப்பு ஷோரூமுக்கு வந்திருக்கோம். இன்னும் வாஷிங் மிஷினை பார்த்துட்டு, மாடியில் இருக்குது வாஷிங் மிஷினு, பார்த்துட்டு கீழே வந்திருக்கிறோம். டிவி ஷோ ஷோரூமில் எல்லா மாதிரியான டிவியும் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இந்த குக்கரு குக்கரு இருக்குது, வா வா கிரைண்டர் இருக்குது. எது வேணாலும் பார்க்கறதுக்கு எல்லா பொருளுமே கண்ணை பறிக்குது. நாங்கள் வந்து ஒரு பழைய வாஷிங் மிஷின் வீணாக போயிடுச்சு, அதனால் புதுசாக வாங்கலான்னு வந்தோம். பார்த்துட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி உக்காந்துருக்குறோம். கீழே பாருங்கள், டிவிலாம் நல்லா சூப்பராக இருக்குது. டிவி டிவி நல்லாயிருக்கு. இங்கே உள்ள ஜாமான் எல்லாம் நல்லாயிருக்கு. நாங்கள் ஒரு கிரைண்டரும் வாஷிங் மிஷினும் வாங்கினோம். கடையில் எல்லா பொருளுமே நல்லா இருக்குது. நல்லா பள பளன்னு. இன்ஸ்டால்மெண்ட்டில் தான் வாங்க வந்தோம். மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டுற மாதிரி, அது வந்து பத்து மாதத்துல முடிகிற மாதிரி போட்டு கொடுத்தாங்க. எந்த பொருள் இருந்தாலும் வந்து வாங்கிக்கலாம். நாங்கள் இதுக்கு முதலையே நிறையா பொருள் எடுத்துருக்குறோம். ஃப்ரிட்ஜ் எடுத்தோம், இன்னும் நிறையா பொருள்லாம் எடுத்துருக்குறோம். அதுக்காக இந்த கடையில் வந்து வாங்கலான்ட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறதுனால கடை கூட்டம் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை நைட்டு எட்டு மணி ஆகிடுச்சி. மழை வேறு தூறிக்கிட்டே இருக்குது. நச்சு நச்சுன்னு மழை பெய்யுது. மாயவரத்தில் முழுக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. முழுக்கு இன்றைக்கி ரெண்டாவது நாள் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. மழையில் வந்தோம். கடைக்கு ரொம்ப அம்புட்டுக்கு அவ்வளோ கூட்டமாக இல்லை, மிதமான கூட்டமாக தான் இருக்குது. வா வா வாஷிங் மிஷின் வாங்கியாச்சுங்க. இதாங்க நாங்கள் வாங்கின வாஷிங் மிஷினு. சாம்சங் வாங்கினோம். பாருங்கள், இன்னும் செட் பண்ணல, நாளைக்கு தான் வந்து செட் பண்ணி தருவோம், சாயந்தரம் செட் பண்ணி தருவோன்னு சொன்னாங்க. இதாங்க நல்லாயிருக்கு. பழைய இதில் பழைய மிஷின் வந்து வெளில, அது எல்ஜி, இது சாம்சங்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ம் வீடியோ பாருங்கம்மா, தொடர்ச்சியாக பாருங்கள். நிறையா வீடியோ போட்டிருக்கிறேன். ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன், லாங் வீடியோ போட்டிருக்கேன். பாருங்கள் எல்லா வீடியோ. இது வந்து மாயவரம் சத்யா சத்யா ஷோரூமில் வந்து வாங்கினோம். அப்புறம்.